வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு லால் கிதாப் பரிகார முறை. சிம்ம ராசி அன்பர்கள் முக்கிய நிகழ்ச்சிகள் மற்றும் இன்டர்வியூ மற்றும் தொழில் விஷயமாக மீட்டிங் போன்றவற்றை துவங்கும் முன் சிறிதளவு உணவு உண்ட பின் இவர்கள் சென்றால் அது மிகுந்த செல்வ வளத்தை இவர்களுக்கு அளிக்கும். ஒரு செம்பு நாணயம் அல்லது டாலரை கயிற்றில் கழு கட்டி கழுத்தில் தொங்க விட்டு கொண்டால் அதுவும் அவர்களுக்கு சிறந்தது. இவர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் நட்பையும் பேணி பாதுகாக்க வேண்டும். இவர்கள் பத்து கண் தெரியாத இவர்களுக்கு இனிப்பு பொருட்களை ஞாயிற்றுக்கிழமை வாங்கி கொடுக்க இவர்களுக்கு செல்வ வளம் சேரும். உங்கள் பொருளாதார நிலைமைக்கு ஏற்ப ஏதாவது ஒரு ட்ரஸ்டிற்கு உணவு, பா பால், அரிசி போன்ற பொருட்களை தானமாக வழங்கலாம். யாராவது ஒருவர் உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தால் அவர்களுக்கு பதில் மரியாதையோ அல்லது சிறு பொருளையோ திருப்ப கொடுப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். இவர்கள் மாமிசம் உண்பதை அறவே தவிர்க்க வேண்டும். மேலும் இவர்கள் யாருக்காவது வாக்குறுதி கொடுத்தால் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி வந்தால் அதுவும் நன்மை பயக்கும். ஒரு ஏழு வகை நவக்கிரக தானியங்களை வாங்கி அதை சிகப்பு துணியில் கட்டி உறங்கும் முன்பு தலைக்கு அருகில் வைத்து படுத்து மறுநாள் காலையில், குறிப்பாக சனிக்கிழமை, எறும்புகளுக்கு அதை வழங்க வேண்டும். அப்படி வழங்கி வந்தால் இவர்களுடைய பொருளாதார தடைகள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நல்ல நிலையை அடைவார்கள். கன்னிராசி அன்பர்கள் அவர்கள் வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு மூக்குத்தி அணிந்து வந்தால், பச்சை நிற மூக்குத்தி அணிந்தால் மிகுந்த நன்மை பயக்கும். மழை பெய்யும் பொழுது வீட்டு மொட்டை மாடியில் சுத்தமான மழைநீரை ஒரு பக்கெட்டில் பிடித்து சேகரித்து அதை வீட்டின் வடகிழக்கு மூலையில் ஒரு பாத்திரத்தில், செம்பு பாத்திரத்தில் வைத்து வர இவர்களுக்கு அது மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வீட்டின் சாமி அறையை அடிக்கடி மாற்றக்கூடாது. இவர்கள் பச்சை நிற கர்ச்சீப்பை உபயோகித்து வந்தால் அதுவும் இவர்களுக்கு நன்மை பயக்கும். ஆடை அணியும் முன்பு அந்த ஆடையை இறைவனை இறைவனிடம் வைத்து வணங்கி கங்காஜலம் தெளித்து மஞ்சள் குங்குமம் இட்டு பின் அவர்கள் அணிந்து கொண்டால் அது மிகுந்த மேன்மையை கொடுக்கும். இவர்கள் புதன்கிழமை அன்று விரதம் இருப்பது நன்று. அன்று யாரையும் சபிக்கவோ ஏசவோ கூடாது. சனி கிரகத்திற்கு சனிக்கிழமை அன்று கிரகசாந்தி செய்து கொள்வதும் மிகுந்த நன்மை கொடுக்கும். சிகரெட், மது போன்ற கெட்ட பழக்கங்களை தவிர்ப்பது நல்லது. மேலும் ஒரு மண் விளக்கில் கங்கையிலோ அல்லது ஆற்றிலோ கடலிலோ ஏற்றி ஒரு மண் பாத்திரத்தில் விட்டால் அது இவர்களுக்கு சிறந்த செல்வத்தை சேர்க்கும். துலாம் ராசி அன்பர்கள் இறை நம்பிக்கை கொண்டவராக இருப்பது மிகவும் நன்மை பயக்கும். கோயில் அல்லது வழிபாடு ஸ்தலங்களுக்கு வெண்ணெய், தயிர், உருளைக்கிழங்கு போன்ற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் கோமியத்தை தெளித்து சுத்தம் செய்து வருவதும் சிறப்பு. மாமியார் வீட்டிலிருந்து வெள்ளி காயின் வாங்கி அதை வீட்டில் உங்கள் பணப்பெட்டியில் வைப்பதும் நன்மை பயக்கும். நீங்கள் ஆண் என்றால் மாமியார் வீட்டிலிருந்து வெள்ளி வாங்கும் பொழுது சிறிய பித்தளை பாத்திரமும் வாங்கி கொண்டு வந்தால் அது மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரும். பிறரிடம் தானமாக எதையுமே பெறாதீர்கள், அது உங்களுக்கு வறுமையை கொடுக்கும். வீட்டில் பெண்கள் இருந்தால் அவர்கள் வீட்டிற்கு வெளிப்புறம் நடக்கும் பொழுது செருப்பு அணிந்து செல்ல வேண்டும் என்று சொல்லுங்கள். நீங்கள் ஆண் என்றால் பெண்களை மதிப்பாக பேசுங்கள், அது உங்களுக்கு உயர்வை தரும். பெற்றோர் தேர்ந்தெடுத்த வரனையே திருமணம் செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் வெள்ளி தட்டில் தேன் ஊற்றி அதை வீட்டு வாசலில் வைத்து அதை எரித்து வந்தால் உங்களை பிடித்த தோஷங்கள் விலகிவிடும். விருச்சிக ராசி அன்பர்கள் லால் கிதாப் பரிகாரங்கள். இவர்கள் வீட்டில் மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் தேன் அல்லது குங்குமம் எப்பொழுதும் வைத்திருப்பது நண்பு நன்று. இவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது நல்லது. தினமும் காலையில் கொஞ்சம் தேன் சாப்பிட வேண்டும். அரச மரம் போன்ற முட்செடிகளை வெட்டக்கூடாது. சிகப்பு நிற கர்ச்சீப், டை இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கும். பால் காய்ச்சும் பொழுது பொங்கி வடியாமல் பார்த்து கொள்ளவும். இனிப்பு ரொட்டி செய்து மகான்களுக்கு பெரியவர்களுக்கு அன்னதானமாக கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று தேன், மஞ்சள், குங்குமம் போன்ற பொருட்களை ஓடும் ஆற்றில் அல்லது கடலில் நீங்கள் கரைப்பது உங்களுடைய துரதிருஷ்டத்தை குறைக்கும். யாரிடமிருந்தும் எந்த பொருளையும் இலவசமாக பெறாதீர்கள். பதிலுக்கு சிறிதேனும் ஒரு பொருளை அவர்களுக்கு வழங்குங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று சிகப்பு பூந்தியை வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி வாருங்கள். சகோதரர் மற்றும் அவர்கள் குடும்பத்தாருடன் சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்ந்து வாருங்கள். உங்கள் மூத்த சகோதரருடன் சண்டை இல்லாமல் இருங்கள். அதேபோல் சனி செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கு செந்தூரம் சாற்றி ஆடை சாற்றி வழிபடும்போது உங்களை பிடித்த வறுமை, கடன், நோய் போன்ற தீயவைகள் நீங்கி நல்வாழ்க்கை கிட்டும்.